நம்ம துணைத் தலைவர் வந்து மிஸ்டர் சேசு நன்றி உரை.
அன்பியத்தின் ஆண்டு விழாவில் அனைவருக்குமான நன்றி உரை. எல்லாமும் எல்லாமும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள இறைவா, எங்கள் முழு முதல் கடவுளாகிய நீங்கள் உங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் பாசத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான எங்கள் பாசமிகு பங்கு தந்தை ஆண்ட்ரோ டொமினிக் அவர்கள் எங்கள் அன்பிய ஆண்டு விழாவில் கலந்து கொண்டதற்கு இந்த நாளை ஆசீர்வாதத்திற்குமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பிய மக்கள் அனைவருக்கும் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உதவி பங்கு தந்தை அருட்பணி டேவிட் விக்டர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஞானத் இல்ல அருட் சகோதரிகள் இருவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நம்முடைய அன்பிய மக்கள் பெருமளவில் இங்கு வந்து பல விளையாட்டுகள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக அமைவதற்கு உதவிய அனைவருக்கும் அன்பிய பொறுப்பாளர்கள் சார்பாக நன்றியை உரித்தாக்குகின்றோம். மேலும் நம்ம அன்பியத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை சிறப்பாக திட்டமிட்டு தங்கள் நேரத்தை ஒதுக்கி கலை நிகழ்ச்சிகளை தயாரித்து இந்த ஆண்டு விழாவில் சிறப்பாக சிறப்பித்ததற்கு அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் யாருக்காவது நன்றி சொல்ல மறந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை உரித்தாக்குகின்றோம். எந்த ஒரு அன்பியமும் மிக சிறப்பாக செயல்படுகிறது என்றால் அதற்கு தலைமை என்கின்ற தலைமை பொறுப்பாளர்கள் மிக அவசியம். அப்பொழுதுதான் அந்த அன்பியம் மிக சிறப்பாக செயல்படும். அதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக புனித அல்போன்சாமாள் அன்பிய பொறுப்பாளர்களும் அதற்கு உறுதுணையாக அன்பிய மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த அன்பியம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. புனித அல்போன்சாமாள் வழியாக அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இயேசுவுக்கு நன்றி.